ஓம் தாரமர் குன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை பூரதம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் நாற்பத்தி ஆறு. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திரு திருமிடற்றானிட பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. பொதுவாவே பெரியோர்கள் சான்றோர்கள் அப்படிங்கிறவங்களோட இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, யார் என்ன தவறு செய்தாலும் அதை பெரிதுபடுத்த மாட்டாங்க, மன்னிச்சு விட்டுடுவாங்க. எல்லார்கிட்டையும் அன்பு மட்டுமே செலுத்துவாங்க. மற்றவங்க தங்களுக்கு செய்யற தீங்கை ஒரு பொழுதும் நினைவில் கொள்ள மாட்டார்கள். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு என்ன சொல்றார்? விபீஷணன் வந்து சரணாகதி பண்ணும் பொழுது, இந்த ராவணனே வந்து என்கிட்ட சரணாகதி பண்ணாலும் நான் வந்து அபயம் அளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ராவணன் பண்ண தவறுக்கு நான் அவனை மன்னித்து ஏற்பேன் அப்படின்னு சொல்றது எப்பேற்பட்ட குணம், ராம குணம். பொதுவா சாதாரண மனிதர்கள் மனிதர்கள்ல பெரியோர்களுக்கே இந்த குணம் பெருசா சொல்லப்படுது. பகவான் எப்படி இருப்பார்? பகவான்கிறவர் அனந்த கல்யாண குணகண ஏக நிலையாக அனைத்து நற்பண்புகளின் உறைவிடமாக இருப்பவர் இறைவன். பேர்பட்ட இறைவன் யார் என்ன தவறு செய்தாலும் மறுபடியும் மன்னிச்சு சான்ஸ் கொடுப்பார். எல்லாமே வந்து தியரி ஆஃப் கர்மா, நம்ம பண்ற நல்வினை தீவினை அவற்றின் பயனை அனுபவித்து வருகிறோம். ஆனால் இறைவன் வந்து எப்பொழுதும் நம்மை மன்னித்து ஏற்பான் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸ்ல தான் நம்ம எல்லாரும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்ம செய்யற ஒரு ஒரு தவறையும் இறைவன் கணக்குல வச்சு இன்னைக்கு பாரு இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு கேட்டான்னு சொன்னா, நம்ம முன்னாடி வந்து தினம் அக்கௌண்ட் படிச்சாரு, நீ இன்னும் இதுக்கெல்லாம் நீ எனக்கு பதில் சொல்லல, நீ பண்ண தப்புக்கெல்லாம் இவ்வளவு இருக்கு, இதுக்கெல்லாம் நீ தண்டனை அனுபவிக்கலன்னு சொன்னா ஒரு பொழுதும் நாம் வாழ முடியாது.
இறைவன் அருளே நிறைந்தவர். நம்முடைய குற்றங்களை எல்லாம் நம்ம தவ தெரியாம எத்தனையோ குற்றங்களை செய்யறோம். யாருமே குற்றம் செய்யல அப்படின்னு சொல்ல முடியாது. தெரிந்து செய்யாமல் இருப்போம். ஆனால் நம்மை அறியாமல் எத்தனையோ பேரை காயப்படுத்துவோம், எத்தனையோ பேரை நம்ம வருத்தப்பட வைப்போம். அது பாசிபிளே இல்லை. இந்த உலகத்துல வாழும் பொழுது யாரையுமே நான் துன்ப துன்புறுத்தாமல் வாழ்வது அப்படிங்கிறது சாத்தியமாவே இல்லை. யாரோ ஒருத்தவங்க பண்ற தவற நாம அவங்க மனசு வருத்தப்படும்படி அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதா போன்ற சூழ்நிலை ஏற்படும். நம்மை அறியாமலே எத்தனையோ உயிரினங்களுக்கு நாம் துன்பம் தர நேரிடும், கொல்ல நேரிடும். இதெல்லாம் வாழ்க்கையில நம்ம விலக்க முடியாது. எத்தனையோ பேர் பண்ற தவறுகளை நாம மனசுல வச்சிருப்போம். இன்னைக்கு அவன் அந்த மாதிரி பண்ணிட்டான், இவன் எனக்கு என்னுடைய மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணல, என்னுடைய என்ன மதிக்கல, நான் இப்படி நான் ஒரு விஷயம் சொன்னேன் அதுக்கு சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல, இந்த மாதிரி எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன் மற்றவங்க பண்ற தவற நாம ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சிருக்கோம். ஆனா நம்ம பண்ற தவற நாம ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல. நம்ம நினைக்கிறோம் நம்ம செய்யற தவறுகளுக்கு நாம் இறைவனுக்கு மட்டுமே பதில் சொல்ல வேண்டும், அவரும் பெரிய கருணை கடல், அவர் எல்லாத்தையும் மன்னிச்சிருவாரு, அதனால நாம எதை பற்றியும் கவலைப்படாமல் மீண்டும் மீண்டும் நாம செய்யலாம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம உண்மையாவே இறைவன் பால பக்தி பண்றோம் அப்படின்னு சொன்னா, இறைவன் பேர்ல நமக்கு பக்தி இருக்கு அப்படின்னு சொன்னா, நாம நம்ம கிட்ட இருக்கிற குற்றங்களை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணணும், குணங்களை அதிகப்படுத்தணும். கான்சியஸா நம்ம இதை பண்ணணும். நம்ம தெரியாம நடக்கிறதுக்கு நாம பொறுப்பா பொறுப்பு இருக்கிறது கஷ்டம், ஏன்னா நமக்கு தெரியாம நடக்கும். ஆனா நம்ம நல்ல விழிப்புணர்வோட இருக்கும் பொழுது, விழிப்புணர்வோட இருக்கணும். விழிப்புணர்வோட இருக்கும் பொழுது எந்த தவறும் நேராகவும் நாம பார்த்துக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற குணங்களை பெருக்கணும். மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுதா, பொறாம வருதா மனசுல, அதை அட்ரஸ் பண்ணணும். பொறாமையை நீக்கணும். மற்றவங்களை பத்தி தேவையில்லாம பேசக்கூடாது. மற்றவங்களுடைய நேரத்தை வீணடிக்க கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச உபகாரங்களை செய்யணும். தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யாமல் இருக்கணும். இறைவனின் திருப்பாதங்களை பற்றி கொண்டு நற்குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த பாட்டுல என்ன சொல்றாரு அபிராமி பட்டர்னா, பொதுவா என்ன இயல்பு, ஒரு வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, பெரியவங்களோட இயல்பு சின்னவங்களை மன்னிக்கிறது. சின்னவங்க ஏதாவது தெரியாம தவறு செய்தாலோ தெரிந்தே தவறு செய்தாலோ அதை மன்னிப்பது சான்றோர்களின் பெரியோர்களின் இயல்பு. இது ஒன்றும் புதுசா நடக்கிற விஷயம் கிடையாது. காலாகாலத்திலும் அவ்வாறே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு அப்படிங்கிறார் திருவள்ளுவர். அவன் வந்து பெரிய குணம் படைத்தவன் அப்படின்னு சொன்னா அவன் வந்து தனக்கு தீங்கு செய்தவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். அப்பதான் அது வந்து பெரியவர்களின் குணம். அப்பதான் அது அவன் வந்து சான்றோன், இல்லைன்னா அவன் சான்றோன் இல்லை, ரொம்ப சிறியவன் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும், நம்மை வெறுக்கக்கூடிய இயல்பான செயல்களை செய்தா கூட தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்று. மிக்கோர்னா பெரியோர், சான்றோர்கள் பொறுக்கும் தகைமை, பொறுக்கின்ற இயல்பானது புதிது அல்ல. நம்முடைய அடியாவர்களை அவங்க வந்து தங்கள் மேல் எவ்வளவு வெறுப்பான செயல்களை, தீங்கு தீங்கான செயல்களை செய்யும் போதிலும், துன்பம் தரக்கூடிய செயல்களை செய்யும் போதிலும் அதை பொறுத்து கொள்வது பெரியோர்களின் செயலாகும். அது ஒண்ணு புதுசு இல்லம்மா, எப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான், புதியது அன்றே. மறுக்கும் தகைமை கடைசியில வந்துடணும். மறுக்கும் தகைமைகள் செய்யணும். அதாவது முறையான செயல்கள் அல்ல, மாறான செயல்கள், சரியான செயல்கள் அல்ல, தவறான செயல்களை நான் செய்தாலும் கூட, என்னுடைய இயல்பினால நான் செய்யா செய்தாலும் கூட, அவங்க என்ன சொல்றாருன்னா வித்தின் பிராக்கெட்ல அண்டர்ஸ்டாண்டபிளா, அம்மா இந்த மாதிரி பெரியோர்களுடைய இயல்பு அதுதானே, சின்னவங்க ஏதாவது தவறு செய்தா கூட மற மன்னித்து அவர்களை ஏற்பது, அவர்களிடம் அன்பு செலுத்துவது. சாதாரண மனிதர்களுக்கு எதுனா நீ கருணை கடல் அல்லவா, நீ எல்லாருக்கும் அம்மா இல்லையா? ஒரு குழந்தை வந்து நாலு குழந்தை இருக்கிற வீட்டுல ஒரு குழந்தை அடம் பிடிக்கிற குழந்தை, அசட்டு குழந்தை இருந்ததுன்னா அதுக்காக அதுக்கு சாப்பாடு கொடுக்காம விட்டுருவியா, அதை பாலனை பண்ணாம விட்டுருவியா? அந்த மாதிரி நான் ஏதாவது தவறான செயல்கள் செய்தாலும் நீ என்னை பொறுத்து ஏத்துக்கணுமா, நான் உன்னுடைய குழந்தை இல்லையா அப்படிங்கிறது வித்தின் பிராக்கெட்ல சொல்றாரு. யான் உன்னை வாழ்த்துவனே, நீ என்ன நீ என்ன பொறுத்துக்கிறியோ பொறுத்துக்கலையோ என்னவா இருந்தாலும் சரி, ஆனா நான் உன்னை விட்டுறதா இல்லை, நான் உன்னை உன்னை போற்றுதல் மட்டுமே என்னுடைய தொழில், உன்னுடைய திருவடிகளை சார்ந்திருப்பதே என் வாழ்க்கை, அதனால நான் உன்னை வாழ்த்திக் கொண்டே இருப்பேன், நான் உன்னை போற்றி பாடிக்கொண்டே இருப்பேன், உன்னுடைய துதிகளை சொல்லிக் கொண்டே இருப்பேன், அதுதான் என்னுடைய வேலை அப்படிங்கிறாரு. என்னன்னு கூப்பிட்டு சொல்றாருன்னா, புது நஞ்சை உண்டு கருக்கும் பெருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே, பொன்னே அப்படின்னு சொல்றாரு. பொன் நிறமானவள், பீத்தவர்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தையும் நம்ம நாம பார்க்கிறோம். அதாவது இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துல இருக்கக்கூடிய அம்பிகைக்கு காக்கினி எல்லோ கலர்ல இருக்கா, பொன் நிறமானவளாக இருக்கா, அவளுக்கு காக்கினின்னு பேரு. அந்த தேவதையாகவும் எடுத்துக்கொள்ளலாம் எடுத்துக்கொள்ளலாம். பொன்னே பீத்தவர்ணா, இந்த பொன்னிறமானவளாக அந்த சுவாதிஷ்டானால சுவாதிஷ்டான சக்கரத்துல எழுந்தருளியிருக்கிற தேவதைக்கு பேரு. பொன்னேனா அம்பாள் சொல்றார். சிவபெருமானுடைய செல்வம் இல்லையா, லக்ஷ்மி தேவிக்கே லக்ஷ்மி நிறத்தை கொடுக்கறது யாருன்னா இந்த அம்பிகை இல்லையா? அம்பிகையாகிய பொன்னே, அம்மா திருவே, நீ அர்த்தம். இடப்பாகம் கலந்த பொன்னே, வாமபாகத்துல இடப்பாகத்துல நீ வந்து அமர்ந்திருக்கிறாய். சிவபெருமானுடைய இடப்பாகத்தில் கலந்த பொன்னே, நீ ஒன்றாக கலந்து இருக்கிறாய். திருமிடற்றான், மிடருனா கழுத்து, திருமிடற்றான் ஸ்ரீகண்டகா அப்படிங்கிறதுடைய இன்னொரு தமிழ் வெர்ஷன் தான் வந்து திருமிடற்றான். மிடருனா கழுத்து, திருமிடற்றான் திருனா ஸ்ரீ, ஸ்ரீகண் ஸ்ரீகண்டகா ஸ்ரீகண்டார்த்த சரீரிணி அப்படின்னு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தில் நம்ம நாம பார்க்கிறோம். அம்பாள் வந்து திருமிடற்றான கழுத்து வந்து விஷத்தை வச்சிருக்கார். எப்படிப்பட்ட விஷம்? கருக்கும் விஷம், கரு நீளமா இருக்கு சிவபெருமானுடைய தொண்டை. எதனால் அப்படியாச்சு? இந்த பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடை கடைந்த பொழுது எத்தனையோ விஷயங்கள் வெளிவந்தன. முன்னாடி ஆலகால விஷம் வந்தது. ஆலகால விஷம் வந்தோடனே எல்லாரும் நடுநடுங்கி போயிட்டாங்க. ஐயோ, இது எல்லாத்துக்கும் சுட சுட அப்படியே அதனுடைய ஹீட்டை தாங்க முடியல யாருக்கும். எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடும் பொழுது சும்மா லேகியம் சாப்பிடுற மாதிரி கையில எடுத்து இப்படி இப்படி உருட்டி தன்னுடைய தொண்டைக்குள்ள பெரும் கருணையோட சிவபெருமான் அதை எடுத்து உண்டார். அது வயிற்றுக்குள்ளேயே நிறைய அனந்த நிறைய கோட்டான கோடி உலகங்கள் இருக்கு சிவபெருமானுடைய வயிற்றுக்குள்ளேயே. அது எத்தனையோ உயிரினங்கள் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுனால அம்பிகை என்ன பண்ணா, சிவபெருமானுடைய கழுத்தை பற்றினாள். இந்த விஷம் கீழே இறங்காதவாறு அவருடைய தொண்டை தொண்டையை பற்றினாள். இந்த கோயில் வந்து நஞ்சுண்டேஸ்வரர் கோயில் அப்படின்னு மைசூர்ல இருக்கு. இந்த இந்த இன்சிடென்ட் நடந்து சிவபெருமான் அங்கதான் வந்து அந்த இந்த கோலத்துல காட்சி அளிக்கிறார். அம்பிகை வந்து சிவபெருமானுடைய தொண்டையை பற்றியவாறு இருப்பாள். புது நஞ்சை உண்டு, அதாவது அப்பதான் தோன்றி இருக்கு, கொதிக்க கொதிக்க இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இப்போ வந்திருக்கு அந்த நஞ்சு. அந்த விஷம் வந்து புதிதான நஞ்சு, அதனை உண்டு கருப்பும் திரு திருமிடற்றான். கருப்பாகிய தன் திரு கருநீல வர்ணத்துல இருக்கு சிவபெருமானுடைய கழுத்து. அப்படிப்பட்ட ஸ்ரீகண்டனுடைய இடப்பாகத்தில் அமர்ந்த பொன்னிறமான தேவியே, நான் எப்பேற்பட்ட மாறான செயல்களை, முறைகேடான செயல்களை நான் செஞ்சாலும் நீ என்ன பொறுத்துக்கணுமா? நான் உன் குழந்தை, நீ என்ன விட்டு விடக்கூடாது. அதாவது ஜென்ரலாவே என்னன்னா, பெரியோர்கள் என்னதான் அவங்க பண்ற தவற கூட பெருசா சொல்லுவாங்க. மத்தவங்க பெருசா பண்ற தவற சின்னதா கூட நினைக்க மாட்டாங்க. அதுதான் வந்து பெரியோர்களின் இயல்பு. அதாவது ஒரு செகண்ட் தன்னுடைய மனம் அம்பிகையை நினைக்காமல் வேற ஏதோ உலகின் விஷயத்துல போய் ஒரு செகண்ட் போயிடுச்சுன்னா கூட அவங்க அப்படியே துடி துடிச்சு போயிடுவாங்க பெரியோர்கள். ஸோ அம்மா நான் வந்து உன்னை நினைக்காம வேற ஏதோ விஷயத்த நினைச்சிட்டேனே, எப்பேற்பட்ட தவறு பண்ணிட்டேன், ஒரு கோயிலுக்கு பூ கொடுக்க தவறிட்டா பெரியாழ்வார் அப்படியே பதறி போயிடுறாரு.
ஐயோ அண்டாள் நீ ஏன் போட்டுட்ட இந்த மாலையை அப்படின்னு சின்ன தவறாக இருந்தாலும் அதை ரொம்ப பெரிதுபடுத்திப்பாங்க. எப்போ அவங்க பண்ணும் பொழுது ரொம்ப பெரிதா எடுத்துப்பாங்க. அதுதான் வந்து பொதுவாக பெரியோர்களின் இயல்பு அப்படிதான் இருக்கும். இதே மத்தவங்க பண்ற பெரிய தவறையும் கூட அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா சரியா போயிடும் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா எடுத்துப்பாங்க. ஆனா தான் தன்னுடைய தவறை பெரிதாக நினைப்பார்கள், ரொம்ப சிறுமைப்படுத்தி பேசிப்பாங்க. அது அவங்களுடைய வினயத்தை குறிக்கிறது. அபிராமி பட்டரும் அப்படிதான். அவர் உயர்ந்த நிலையில பக்தி இருந்தாலும் கூட மறுக்கும் தகைமலை தகைமைகளை அவர் செய்வாரா? செய்ய மாட்டார். ஆனா கூட வந்து சொல்லும் பொழுது அம்மா மறுக்கும் தகைமைகள் சொல்றது எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா பெரியோர்களும் அப்படிதான் படிப்பாங்க. ஒரு நொடி பொழுது கூட என் மனசு நிற்க மாட்டேங்கிறது, அப்பா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தான் பாடுவாங்க. அவங்க எப்பவும் சமாதி நிலையிலே இருப்பாங்க. ஆனா அவங்க பாடுற பாட்டை பார்த்தா நம்ம இப்ப இருக்கிற நிலைமையில நமக்கு உட்கார்ந்தா தியானம் ஒரு நிமிஷம் கூட கை கூடாதான் இருக்கும். அந்த தியான நிலையை பெரியோர்கள் ஓ நம்மளும் அவங்களும் சேம் போல இருக்கு, அவங்களுக்கும் கை கூடல தியானம் நமக்கும் கை அப்படி நம்ம நினைக்க முடியாது. அவங்க வந்து எப்பேற்பட்ட பாடல்கள் எத்தனை காலத்துக்கு அப்புறமும் நம்ம கிட்ட இருக்கு, எப்பேற்பட்ட மகான்கள், எப்பேற்பட்ட நாயன்மார்கள், எப்பேற்பட்ட ஆழ்வார்கள், இவர்கள் பாடிய பாடல்கள்லாம் இப்பயும் இருக்கு அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட பக்தி நிலையிலிருந்து பாடினா அந்த அந்த அதெல்லாம் வந்து வாழ்வாங்கு வாழும் இந்த வையத்துல. நம்ம அதை மறந்துடக்கூடாது. அவங்க இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வினயத்தின் பொருட்டாக. இப்போ இவ்வளவுதான் போல இருக்கு, அபிராமி பட்டருக்கு பெருசா பக்தி இல்லை போல இருக்குன்னு நம்ம கண்டிப்பா நம்ம ஒரு செகண்ட் கூட நினைச்சிட்டோம்னா அது பெரிய பாபமாக மாறிவிடும். மறுக்கும் தகைமைகள் செய்யணும். அம்மா நான் வந்து நீ தவறான செய்கைகளை நான் செய்தாலும் கூட, என்னோட இயல்பினால நான் வேறான செயல்களை நான் செய்தாலும் கூட நீ என்னை பொறுத்தருள வேண்டும். நான் நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? நீ என்னை பொறுத்துக்கிட்டாலும் சரி பொறுத்து காட்டாலும் சரி, நான் உன்னை விட்டு நான் என்னைக்கும் போக மாட்டேன், நான் உன்னை வாழ்த்திக் கொண்டே இருப்பேன். அது ஏன்னா அதுதான் என்னுடைய வாழ்க்கை, உன்னை சார்ந்து வாழ்வதெல்லாம் எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறார். முன்னாடி என்ன சொன்னார்? வெறுக்கும் தகைமைகள் செய்யணும், வெறுக்கும்படியான செயல்களை அதாவது சிறியோர்கள் செய்தாலும் மிக்கோர் அப்படின்னா குணங்களில் மிக்கோர், பெரியோர்கள் சான்றோர்கள் அவற்றை பொறுக்கும் தகைமை புதியதன்றே. அவங்களை பொறுத்துக்கிறது வந்து புதிய விஷயம் கிடையாது. இந்த உலகத்தை காலா காலத்தையும் பெரியோர்கள் சிறியோர்கள் பண்ற தவற பொறுத்து கொண்டேதான் இருக்காங்க. நீ வந்து எப்பேற்பட்ட கருணை கடலாகிய விஷத்தை, காலகால விஷத்தை உண்ட சிவபெருமானின் மனைவி அல்லவா, அவருடைய பத்னி அல்லையா, கருணை கடல் இல்லையா, நீ நீ வந்து அருளினால் பூரணமாக இருக்கிறவள் இல்லையா, குண குன்றல்லவா. அதனால நான் எப்பேற்பட்ட மோசமான காரியங்களை செய்தாலும் என்னோட இயல்பினால, மனித இயல்பு இல்லையா, நான் தவறு செய்யக்கூடும். அப்படி நான் வேளை தவறு செய்திருந்தாலும் கூட நீ என்னை விடாது இருக்க வேண்டும், என்னை இப்போ நீ பற்றிக்கோ அப்படின்னு சொல்லி நான் உன்னை வாழ்த்திக் கொண்டே இருப்பேன் அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம்மடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திருமிடற்றானிட பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே. சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.